கழுகு. சத்தியமூர்த்தி பணக்கார வைர வியாபாரி. மனைவியை இழந்த அவர் தனது தம்பி ராஜா மற்றும் அவரது இரண்டு மகள்களான ராதா மற்றும் சித்ராவுடன் வசிக்கிறார். சத்தியமூர்த்தி துறவிகள் மற்றும் சாமியார்களின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். அவர்களின் வாக்கு மீது மிகுந்த நம்பிக்கையும் கொண்டவர். ஆனால் ராஜா வாழ்க்கையை மகிழ்ச்சியான வழிகளில் கழிக்க விரும்பும் ஒருவன். துறவிகள் மற்றும் சாமியார்களின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும் தனது சகோதரனுக்கு நேர் எதிரான கருத்தை கொண்டவன். ஒரு சந்தர்ப்பத்தில் சத்தியமூர்த்தி தனது குடும்பத்தைச் சூழ்ந்துள்ள தீமைகளை விரட்டுவதற்கான சடங்குகளைச் செய்ய சாமியார் ஒருவரை தனது வீட்டிற்கு அழைக்கிறார். ராஜாவுக்கு இதில் உடன்பாடு இல்லை. சாமியார் ஏமாற்றுக்காரர் என்பதுடன் திருட்டுக் கும்பலின் உறுப்பினராக இருப்பதை அறியாமல் சத்தியமூர்த்தி அவரை தனது சொத்துக்களை சேமித்து வைத்திருக்கும் பாதுகாப்பு அறைக்கு அழைத்துச் சென்று அதனை திறப்பதற்கான ரகசியத்தையும் அவரிடம் சொல்கிறார். போலியான அந்தச் சாமியார் அவருக்கு புனிதத்தாளை கொடுப்பதாக நடித்து அதனை சத்தியமூர்த்தியினது சொத்துக்களை பாதுகாக்க பாதுகாப்பறைக்குள் வைக்க உத்தரவிடுகிறார். ராஜா சந்தேகித்தபடி சாமியார் சொத்துக்களை கொள்ளையடிக்க இரவில் திருடர்களை அனுப்புகிறார். ஆனால் ராஜா அவர்களுடன் சண்டையிட்டு கொள்ளையடிக்கப்பட இருந்த சொத்துக்களை பாதுகாக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தில் சாமியார் பொய்யென்று ராஜா சொன்னாலும் அதை அவர் நம்ப மறுக்கிறார். தெய்வீக சக்தியால் மட்டுமே ராஜா சொத்துக்களை பாதுகாத்தான் என்று சத்தியமூர்த்தி உறுதியாக நம்புகிறார். ஒருநாள் ராஜா பெண்கள் குளியல் அறை ஒன்றுக்குள் தவறுதலாக நுழைகிறான். அங்கு ராஜா தவறாக நடந்து கொள்ள வந்ததாக ஹேமா கத்துகிறாள். விடுதி ஊழியர்களை அழைத்து தெரியப்படுத்துகிறாள் ஹேமா. அவன் தவறுதலாக உள்ளே வந்ததை விவரித்தும் அவள் அதை நம்பவில்லை. ஹேமா தன்மீது வீண்பழி சுமத்தியதற்கு பழிவாங்க விரும்பிய ராஜா அவளது தந்தை சிவராமனிடம் அவரது மகள் ஹேமாவின் காதலன் என்று பொய் சொல்கிறான். சிவராமன் அதனை நம்பி ஹேமா வெளியே எங்கும் செல்லக்கூடாது என்று கட்டுப்பாடு விதிக்கிறார். இதனால் ஹேமா கோபமடைந்து ராஜாவிடம் சென்று தன் நிலைமையை விளக்குகிறாள். முன்பு ஒருமுறை பெண்கள் கழிப்பறைக்குள் நுழைந்த ஒருவன் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்ற சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்த காரணத்தினால்தான் ராஜாவும் அன்று உள்ளே வரும்போது தான் அப்படி நடந்து கொண்டதாக அவள் உண்மையை கூறுகிறாள். ஹேமாவின் சூழ்நிலையை புரிந்து கொண்ட ராஜா அவள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தான் அதே வீதியில் இருக்கும் வேறொரு ஹேமாவை காதலிப்பதாகவும் தவறுதலாக உங்க மகள் என கூறிவிட்டதாக சிவராமனிடம் சொல்கிறான். இந்த சம்பவங்கள் ராஜாவையும் ஹேமாவையும் ஒன்றிணைக்கிறது. இருவரும் காதலித்து இருவீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்கிறார்கள். திருமண பரிசாக சத்தியமூர்த்தி தனது சகோதரனுக்கு தேனிலவுக்கு செல்ல பல வசதிகளுடன் கூடிய பேருந்து ஒன்றை பரிசளிக்கிறார். ராஜாவும் ஹேமாவும் ராஜாவின் நண்பர்களுடன் தேனிலவுக்குச் செல்கிறார்கள். சில நாட்களுக்குப் பிறகு ராஜாவும் அவனது நண்பர்களும் சிறிய கிராமத்திற்கு அருகிலுள்ள இடத்தில் முகாமிடுகிறார்கள். காய்கறி விற்பனையாளரான அந்த கிராமவாசி வசந்தி அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறாள்.
ஒருநாள் தனது தாத்தாவையும் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறாள் வசந்தி. சில நாட்களுக்குப் பிறகு இரவில் ராஜாவுக்கும் நண்பர்களுக்கும் தொலைவில் ரம் அடிக்கும் சத்தம் கேட்கிறது. அந்த சத்தம் வந்த இடத்தை நோக்கி ராஜாவும் அவனது நண்பர்களும் செல்கிறார்கள். காட்டுவாசிகள் போன்று உடை தரித்தவர்கள் மத்தியில் அவர்களுடன் வசந்தி ஆடிக்கொண்டிருப்பதை அங்கு மூட்டப்பட்டிருந்த நெருப்பின் வெளிச்சத்தில் ராஜாவும் நண்பர்களும் காண்கிறார்கள். ஆட்டத்தின் இறுதியில் வசந்தியின் தலை துண்டிக்கப்படுவதைக் கண்டு ராஜாவும் நண்பர்களும் பயந்து போகிறார்கள். ராஜாவும் நண்பர்களும் அங்கு நடந்ததை பார்த்துவிட்டனர் என்பதை கண்ட சிலரால் அவர்கள் துரத்தப்படுகின்றனர். ராஜா தனது நண்பர்களுடன் அவர்களிடமிருந்து தப்பிக்கிறான். மறுநாள் ராஜா நண்பர்களுடன் காவல் நிலையத்திற்குச் சென்று நடந்த சம்பவத்தை புகாரளிக்கிறான். வசந்தியின் தாத்தா உட்பட கிராமவாசிகள் வசந்தி என்றொரு பெண் அங்கு வசிக்கவில்லை என்று போலீஸ் விசாரணையில் தெரிவிக்க, தங்களுடன் சில நாட்களாக இருந்த வசந்தி என்ற பெண் இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை என எல்லோரும் சொல்வதைக் கேட்டு ராஜாவும் நண்பர்களும் அதிர்ச்சியடைகிறார்கள். இவற்றுக்குப் பின் உள்ள மர்மங்களை கண்டறிந்த பின்பே அந்த ஊரை விட்டு வெளியேறுவது என ராஜா முடிவெடுக்கிறான். துப்பறியும் வேலைகளில் அவர்கள் ஈடுபடத் தொடங்கினர். அந்த திருட்டுக் கும்பலால் ராஜாவின் நண்பன் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்படுகின்றான். ராஜா புலன் விசாரணையில் ஈடுபட்டு சிறந்த சாமியார் என்று நம்பப்படும் ராஜரிஷியின் இடத்தை கண்டுபிடிக்கிறான். ஒருநாள் ராஜாவின் சகோதரனும் மாமனாரும் சாமியாரான ராஜரிஷியை பார்க்கச் செல்கின்ற போது ராஜாவும் அவர்களுடன் செல்கிறான். ராஜரிஷி ஒரு துறவி அல்ல, பெரிய கொள்ளைக்காரன் என்பதையும் பணக்காரர்களுக்கு ஆனந்தரசம் என்ற புனித பானத்தை கொடுத்து அவர்களது சொத்துக்களை தன்னிடம் ஒப்படைக்கச் செய்யும் திருட்டுக் கும்பலின் தலைவன் என்பதையும், ஆனந்தரசம் என்பது உண்மையில் மதுவின் கலவை என்பதையும் ராஜா கண்டுபிடிக்கிறான். சாமியாரான ராஜரிஷியால் சத்தியமூர்த்தியின் மகள் ராதா பாம்பு கடியால் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்படுகிறாள். ஆனால் அவள் இறக்கவில்லை. நரபலி சடங்கிற்காக அவள் தேவைப்படுவதால் அவளை பயன்படுத்த விரும்பிய ராஜரிஷி அவள் இறந்துவிட்டதாக எல்லோரையும் நம்ப வைக்கிறார். ராஜா ராஜரிஷியின் ஆட்களை பின்தொடர்ந்து செல்கிறான். இறந்ததாக புதைக்கப்பட்ட ராதா ராஜரிஷி சொல்லும் அனைத்தையும் கடைபிடிக்கும் மயக்க நிலையில் இருப்பதைக் காண்கிறான் ராஜா. ராஜரிஷி அவளது தலையை துண்டிக்க முயற்சித்த போது ராஜா அவளை மீட்டு அந்த இடத்தை விட்டு ஓடிவிடுகிறான். ராஜா, அவனது மனைவி, நண்பன், அண்ணன் குழந்தை ஆகியோர் பேருந்தில் தப்பிச் செல்கின்றனர். முழு கிராமமும் அவர்களை பின்தொடர்ந்து துரத்துகிறது. அவர்கள் துரத்துபவர்களிடம் சிக்குகிறார்களா? ராஜரிஷியும் அவரது ஆட்களும் அவர்களின் சட்டவிரோத குற்றங்களுக்காக தண்டிக்கப்படுகிறார்களா என்பதுதான் படத்தின் மீதி கதை. எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஓராமாண்டு வெளிவந்த கழுகு திரைப்படத்தில் இராஜசேகராக ரஜினிகாந்த், ஹேமாவாக ரதி, ராஜரிசியாக சங்கிலி முருகன், சத்தியமூர்த்தியாக தேங்காய் சீனிவாசன், கோபியாக ஒய் ஜி மகேந்திரன், சிவராமனாக வி கே ராமசாமி, இராஜரிசியின் சிஷ்யனாக சுருளிராஜன், இராமசாமியாக சோ ராமசாமி மற்றும் பலர் நடித்திருந்தனர்.